அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற மே மாதம் 23ஆம் தேதி அன்று பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்று ஏற்படவிருக்கின்ற கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகம், பூரம், பாதம் 1, உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் சிம்மராசி. பொதுவாகவே ஜோதிடத்தில் கிரகநிலை கிரக மாற்றங்கள் என்பது மக்களின் வாழ்க்கையில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் கேதுவும், களத்திரஸ்தனத்தில் சனி, அஷ்டமஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், பாக்கியஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரனும் என்று கிரக நிலைகள் அமைய பெற்றிருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 20/5/2025 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தனத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒரு விதமான சலசலப்புகள் ஏற்படலாம். வேலையில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகலாம். இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதர வகையிலும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தவும் நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமாக முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி பெறுவீர்கள். மேலும் குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்களில் இருந்து வருமானமும் வரத் தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். குடும்பத்தில் ஏற்படவிருக்கின்ற ஒரு சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கவும். செய்கின்ற தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்காரம் செய்வீர்கள். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு அதிகமான உதவிகளை செய்து பெருமை அடைவீர்கள். மற்றபடி அலைச்சல் தரும் வேலைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். அனாவசிய பயணங்களையும் தவிர்க்க வேண்டும்.
மேலும் வேலை பளு அதிகரித்தாலும் உங்கள் வேலைகள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியிலான பயணங்கள் பணவரவு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலனை காண்பீர்கள். தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். புதிய சந்தனைகளை நாடி செல்லும் பொழுது அதிக கவனமாக செயல்பட்டு காரியமாற்றவும். கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருப்பது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தையும் பெற முடியும். மேலும் குழந்தைகளால் பெருமை உண்டாகலாம். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுப்பாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த குறைவும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனமாக ஈடுபட வேண்டும். ஒரு சிலர் முதல் தரம் வாங்குவார்கள். விளையாட்டிலும் வெற்றி பெறுவீர்கள். ஒரு சில விஷயங்களில் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழல் ஏற்படும். அவசரமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டி இருக்கும். அலுவலக வேலையை செய்பவர்களுக்கு தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வேலை மாற்றம் வேண்டும் என்ற முயற்சியை கொஞ்ச நாள் தள்ளி போடுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவினர்களை முடிந்தவரை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் கடன் ஸ்தானங்களை பார்க்கிறது. அசையும் அசைய சொத்துக்களில் சுப செலவுகள் ஏற்படலாம். குருவின் பார்வையால் குடும்பத்தில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் தீங்கும். அசையும் அசைய சொத்துக்கள் உதாரணமாக நகை, வாகனம், நிலம், வீடு போன்றவற்றில் செலவுகள் ஏற்படலாம். மேலும் உங்களுக்கு ஏற்படும் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளும் அமைப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் நிகழும். நீங்கள் தேடாமல் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அனுகூலமான பலனை பெறுவீர்கள். பொருளாதார குறைபாடு எதுவும் ஏற்படாது. மேலும் பல விஷயங்களில் நிதானமும் பொறுமையும் அவசியம். உங்கள் பொறுமைகளை சோதிக்கும்படி எல்லா விதமான நெருக்கடிகளும் ஏற்படலாம். எல்லா விஷயங்களுக்கும் சிறிய தடைகளும் அல்லது தாமதமான பிறகு கிடைக்கும் என்பதால் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனை நீங்கள் பெரியதாக பொருட்படுத்திக் கொள்ளாமல் அமைதி காப்பது நல்லது. எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்காமல் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் என்று எது செய்தாலுமே அதை அப்படியே தொடருங்கள். புதிதாக ஏதேனும் மாற்றம் உங்களை தேடி வந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்களாகவே புதிய வேலை அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது, வேறு வியாபாரம் என்று முயற்சி செய்ய வேண்டாம்.
மேலும் சிம்மராசிக்கார பெண்களுக்கு பல விஷயங்களில் சோதனை காலமாக அமையும். குடும்பத்தை அரவணைத்து செல்வது மிகவும் அவசியம். வாக்குவாதங்களை பெரிதாக்காமல் இடுவது ஓரளவுக்கு குடும்பம் மற்றும் ஒருவர்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்க உதவும். அலுவலக பணிபுரியும் சிம்மராசிக்கார பெண்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனை ஏற்றுக்கொண்டு உங்கள் வேலைகளை நீங்கள் செய்து வருவது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு செல்லும். எல்லா விஷயங்களிலுமே அதிக கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். எதிர்பார்க்கும் எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை என்று பொறுமை இழக்காமல் கடினமான முயற்சிகளை மேற்கொண்டால் அடுத்த ஒரு சில மாதங்களில் அதற்கான பலன்களை பெற்று விடுவீர்கள். வேலை மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை எந்த நிலையில் இருக்கிறதோ அதை அப்படியே தொடர்வது நல்லது. தொழில், ஏஜென்சி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு வரவு சற்று தாமதமானாலும் கிடைக்கும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். 10ஆம் இடத்தில் இருவரும் குரு பெயர்ச்சி வேலைகளில் நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். இதற்காக வேலையை கைவிட வேண்டும் அல்லது புதிய வேலையை தேட வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சூரியன் 10இல் சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டு வர உள்ளார். உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்கள் நிலையை உயர்த்தும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யும் முயற்சியும் வெற்றியாகும். வெளியூரில் புதிய கிளைகளை தொடங்குவீர்கள் என்றாலும் பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம் தொழிலில் அதிக கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு பலமுறை யோசிக்க வேண்டும். சனி பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாகும். ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்கள் நீண்ட முயற்சிக்கு பிறகு விரும்பிய கல்லூரிகளில் சேருவீர்கள். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரலாம். 10இல் குரு சஞ்சரித்தாலும் வேலையில் நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றலாம். 8இல் ராகு இருப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி வரும். பணியாளர்கள் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவதால் சிக்கலில் இருந்து விடுபடலாம். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். மேலும் மாணவர்கள் மேற்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி, ராகு, கேது, குருவின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றலாம் என்றாலும் குருவின் பார்வைகள் உங்கள் குடும்பம் சுக சத்ருஸ்தானங்களில் பதிவதால் குடும்பத்தில் அமைதி இருக்கும். பணவரவு உண்டாகும். சந்தோஷம் அதிகரிக்கும்.
நோய்களும் எதிர்ப்பும் விலகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். அரசியல்வாதிகளுக்கு இதுவரையில் இருந்த செல்வாக்கில் மாற்றம் ஏற்படலாம். பெண்கள் எந்த செயலிலும் அமைதி காப்பது அவசியம். இந்த காலத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். உடன் பணிபுரிபவர்களும் எதிராக மாறுவார்கள் என்பதால் எச்சரிக்கை தேவை. மாணவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் கனகதார சோஸ்திரம் பாராயணம் செய்வதும் அளவற்ற நன்மைகளை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.